ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி நல்லா மணமாக எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஹோல் ஸ்பைசஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இது சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை நான் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து இப்போது இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கருகிடக்கூடாது, அதே டைம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வதங்கி வரணும். ஸோ கைவிடாமல் ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா நான் நேர்வாக்கில் கீறி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வதங்கி வரால வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரணும், ரொம்பையும் கருகிரவும் கூடாது. ஸோ இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியை நான் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி தக்காளி அங்கங்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு இப்போது ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப வேண்டாம், சிக்கனுக்கு அதிகமாக இஞ்சி பூண்டு போட்டால் நல்லாவும் இருக்காது. ஸோ முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் வதங்குற அளவு வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு லிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மசால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஈரல் பிடிக்காதுன்னா நீங்கள் ஈரல் இதில் சேர்க்க வேண்டாம். ஈரல் பட் இதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த எண்ணெய் மசாலோடையே நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் பெரட்டிகிட்டே இருங்க. அப்போனா தான் மசாலும் சிக்கனும் ஒன்று போல் இருக்கும். ஸோ இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லிட்டு போட்டு மூடினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கும். நான் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ சிக்கன் வேகிறதுக்கு எக்ஸாக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ ஒரு லிட்டு போட்டு மூடி சிக்கன் பார்த்திங்களா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துடும். இப்போ நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்க கொத்தமல்லி இலை ஒரு கையளவு நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் அந்த மல்லி இலை அந்த தண்ணி எல்லாமே ஒன்று போல் சுருண்டு வர அளவு வெயிட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த டெக்ஸ்சர் வேணுமோ நீங்கள் அப்போயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு திக் கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் நான் அடுப்பில் வச்சுருந்துட்டு இப்போ எடுத்து சிக்கன் வெந்துருச்சா அப்படின்றதுக்கு ஒரு பீஸ் எடுத்து லைட்டாக இது பண்ணி பாருங்கள். கட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் காட்டுறேன்ல, அந்த மாதிரி இப்போ ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ஒரு முறை அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்கன் வெந்துருச்சான்னு. இந்த கிரேவியை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு இந்த கிரேவியில் பஞ்சமே கிடையாது. இந்த கிரேவியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.